கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு காலத்துக்கு முன்பு சிறந்த இசைக்கலைஞராக விளங்கிய நிக்கோலோ பானி என்பவர் ஒரு மிக அருமையான வயலினை வைத்திருந்தார். அது விலையேற பெற்றது. அவர் சிறந்த இசைக்கலைஞராக அநேக கச்சேரிகள் நடத்தி பேரும் புகழும் சம்பாதித்தார். கடைசியாக அவர் மரிக்கும் முன்பதாக அந்த வயலினை இது நான் பிறந்து வளர்ந்த கிராமமாகிய ஜெனோவாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அந்த கிராமத்துக்கு பொதுவான வெகுமதியாக இதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உயில் எழுதி வைத்தார். அப்படியே அந்த வயலின் எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள கிராம அலுவலகத்திலே காட்சி பொருளாக வைக்கப்பட்டது. பலரும் அதை பார்த்து, இவ்வளவு விலையேற பெற்ற ஒரு நல்ல வயலின் ஆனால் பயன்பாட்டில் இல்லாமல் வெறும் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறதே, இதை ஒரு நல்ல கலைஞரிடத்திலே கொடுக்கலாமே, அதற்கு பதிலாக அவர் நினைவாக வேறொரு வயலினை காட்சி பொருளாக வைக்கலாமே என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அவருடைய உயிரின்படி இருக்கட்டும் என்று அதை காட்சி பொருளாக வைத்திருந்தார்கள். அநேக வருடங்கள் கழித்து இப்படி ஒருவர் இருந்தார் என்பதே எல்லாராலும் மறக்கப்பட்டு விட்டது. அந்த அலுவலகத்திற்கு வெள்ளை அடிக்கும் போது இதையும் ஒரு பொருளாக கருதி எடுத்து வைத்தார்கள். பிறகு அது காட்சிப்படுத்தப்படவே இல்லை. அந்த அலுவலகத்தின் பயனற்ற பொருட்களோடு அது வைக்கப்பட்டு விட்டது. அதன் கம்பிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து விட்டன. அதன் மரம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து மட்க ஆரம்பித்து விட்டது. அதை வைத்திருந்த பெட்டியும் சேர்ந்து அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமற் போகும்படிக்கு உளுத்து விட்டது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே கிளீன் பண்ணும்போது ஒரு நல்ல வயலின் யாரோ வைத்திருந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்தினாலே இதை கைப்பற்றி வைத்திருந்தார்களா, அவராகவே வெகுமதியாக கொடுத்தாரா தெரியவில்லை. ஆனால் இனி இது பயன்பட போவதில்லை என்று சொல்லி அதை கழிவுப் பொருளாக ஒதுக்கி விட்டார்கள். ஆம், பயன்படுத்தப்படாத அருமையான பொருளாக இருந்தாலும் அதை பயன்படுத்தாமலேயே வைத்திருந்தால் காலப்போக்கிலே அதன் மதிப்பு இழந்து அது ஒன்றுமில்லாமற் போகும். ஆம், கர்த்தரும் நமக்கும் அவருடைய நாமத்தை துதிக்கவும் ஆராதிக்கவும் அவருக்கென்று கொடுக்கவும் பக்தி செய்யவும் அநேக வாய்ப்புகளையும் அநேக காரியங்களையும் தந்திருக்கின்றார். அவற்றை நாம் அனுபவித்துக் கொண்டே கர்த்தருக்கென்றும் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தாமல், எனக்கு நன்றாக பாடத் தெரியும், ஆனால் நான் கர்த்தரை பாடினதே இல்லை, கூட்டத்தோடு பாடுவேன் அவ்வளவுதான் என்று சொன்னாலோ, திருச்சபையின் அநேக காரியங்களை என்னால் செய்ய முடியும், ஆனால் யாராவது செய்துவிட்டு போகிறார்கள் என்று ஒதுங்கினாலோ, கர்த்தருடைய பணிக்கென்று எனக்கு கொடுக்க முடியும், ஆனால் அதை விட்டு வேறு காரியங்களுக்கு செலவழிப்பதில் தான் நான் முன்னுரிமை காட்டுகிறேன் என்று இருந்தாலோ, கர்த்தர் நமக்கு கொடுத்தவைகள் எல்லாம் வீணாய் போகும், பயனற்று போகும். லூக்கா 12:48, எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். மனுஷர் எவனிடத்தில் அதிகமாய் ஒப்புவிக்கிறார்களோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்பார்கள். மத்தேயு 25:25, உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான்.
நாம் கர்த்தர் கொடுத்த நல்ல தாலந்துகளை புதைத்து வைக்கவோ பயன்படுத்தாமல் வீணாக்கவோ நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செய்வோமாகில் கர்த்தர் ஒரு நாள் கணக்கு கேட்பார். ஆம், கர்த்தர் நமக்கு தந்தவைகளுக்காக நாம் ஒரு நாள் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதை நினைத்தவர்களாய் அவருடைய மகிமைக்கென்று நாம் பயன்படுத்துவோம். நம்மை தெரிந்து கொண்டு பாவங்களை நம்மை சுத்திகரித்து அவருக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அவர் வைத்திருக்கின்றார். அவருடைய நாமத்தை துதிக்கவும் அவருக்கு பணிவிடை செய்யவும் நமக்கு கொடுத்த எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாய் வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.